இன்றைக்கு வந்து சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்கிறது வந்து மிக விசேஷமான பலன் தரக்கூடிய ஒரு நாள். சூரிய நமஸ்காரம்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அதுபோல் சந்திர தரிசனம் அப்படின்றது, சந்திர தரிசனம் சொன்னால் இன்றைய நாளில் வந்து சந்திரனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலனை நம்ம விரதம் இருந்து அவரை தரிசித்து பெறுகிறோம் என்பதாக அர்த்தம். சந்திரன் என்ன பலன்லாம் தரணும்? சந்திரனாலே மாத்திருக்கு ஆரகன். அப்போ வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து நல்ல குழந்தைகள் தரணும், குழந்தைகளுக்கு அந்த தாயினுடைய அரவணைப்பு தரணும், அம்மா ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் வந்து மிகச்சிறந்த பாக்கியவான்களாக வளருவார்கள். நல்ல ஒழுக்கம் இருக்கும், நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். எல்லாமே அந்த தாயானவள் அந்த குழந்தைக்கு பெற்று தருவாள். அப்படியாக அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த நாளில் எல்லாருமே வந்து வழிபாடு செய்யலாம். அதனால தான் இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்றத நம்ம அவ்வப்போது சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் நமக்காக நமக்கு அது வேணும், இது வேணும், அது கிடைக்கணும், இந்த பிரச்சனை போகணுன்றதை வழிபாடு நம்ம செய்வோம். அப்படி இருக்கும்போது அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவானை வழிபடலாம். அவர் பித்திருக்கு ஆரகனாக இருக்கார். அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்திரனை வந்து வழிபடலாம். குறிப்பிட்ட இது போன்ற நாட்களில், சந்திர தரிசன நாளில், பௌர்ணமி நாளில், இந்த நாட்களில் வந்து நம்ம நம்முடைய தாய்க்காக வழிபாடு செய்யலாம். அது வந்து இந்த சந்திர தரிசனத்தினுடைய பிரதானமான ஒரு அம்சமாக, மகத்துவமாக, பலனாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு பிரச்சனை இருக்கோ அது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கெல்லாம் அம்மா கஷ்டப்படுறாங்க, பொருளாதார கஷ்டப்படுறாங்க, அல்லது குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்க, சில குடும்பங்களில் அம்மா அப்பாவுக்குமே சண்டை பிரச்சனை இருக்கும், பிரிவினை இருக்கும், அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக இன்றைக்கு தாயாருக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை அதை அம்பிகை இடத்துல போய் செய்யணும். இன்றைக்கு விரதம் இருக்கிறோன்னு சொன்னால் மாலை நேரத்தில் போய் அம்பாள் கோயிலுக்கு போய் அம்பாளை ஃபஸ்ட்டு வழிபடணும், தரிசனம் பண்ணணும், அப்படியே சந்திரனை வந்து தரிசிக்கணும். இப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக சந்திரன் தர வேண்டியது மனநலம், மனதில் சந்தோஷம், குதூகலம். இது யாருக்கெல்லாம் இல்லையோ, மிஸ் பண்ணுறீங்களோ நீங்கள்லாம் அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் சந்திரன் தான் அழகுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர். அப்போது அழகாக இருக்கணும், மனதளவில் உள்முகமாக அழகாக இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், அதுபோல் பார்க்க தோற்றமும் நல்லா இருக்கணும். எல்லாருமே உலக அழகியாக அதை போல் ஆண் அழகனாக வந்துட முடியாது. ஆனாலும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பார்க்குறதுக்கு ஒரு அப்பியரன்ஸ் நல்லா இருக்கணும், அந்த தோற்றம் இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா அழகுன்னா இதான்ட்டு எங்கேயுமே சொல்லப்படலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று அழகாக இருக்கும். அப்படியாக அந்த தோற்றம் வந்து நன்றாக இருக்கணும், நல்ல பேச்சு இருக்கணும், நல்ல வசதிகள் இருக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும். அதெல்லாம் கிடை கிடைக்க இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாளில் வந்து சந்திர தரிசனம் செய்ய வேண்டிய இந்த காலத்தில் அந்த சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்று சூரியனோடு புதனோடு சேர்ந்து இருக்கின்றார். கடகராசியில் இருக்கின்றார். அந்த மாத்துரு ஸ்தானத்திலேயே மாத்துரு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். அதனால் இந்த நாள் வந்து இன்னமும் சிறப்பு. ஆடி மாதமாக இருக்கிறது, அம்பிகை மாதம்னு சொல்லுவோம், இன்னமும் சிறப்பு. இந்த நாளில் சந்திர வழிபாடு, சந்திர தரிசனம் செய்து தாயாருடைய அனுகூலம், நம்முடைய ஆரோக்கியம், மனதில் சந்தோஷம், நல்ல ஒரு நிலை, அந்த கல்வியில், உத்தியோகத்தில், வாழ்க்கை தரம் நல்ல நிலை, இதையெல்லாம் நம்ம வந்து பெறுவோம்.